பின்வருவனவற்றை நிறுவுக. ரெண்டு கூட்டல் i root three power ten minus of ரெண்டு minus i root three power ten என்பது முழுவதும் கற்பனை. ஸோ ஒரு கலப்பெண் வந்து கற்பனை அப்படின்னு சொல்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா z bar is equal to minus z அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரூஃப் பண்ணால் போதுமானது. ஓகே, அந்த டெக்னிக் தான் யூஸ் பண்ணி இங்கே பண்ண போகிறோம். அடுத்து இதுல இன்னொரு கணக்கு இருக்குது. பத்தொன்பது மைனஸ் ஏழு ஐ டிவைடட் பை ஒன்பது plus i whole power twelve plus twenty minus five i divided by seven minus six i the whole power twelve என்பது மெய் எண். ஸோ ஒரு கலப்பெண் வந்து என்னது மெய் எண் அப்படின்னு சொல்றதுக்கு நாம் என்ன ப்ரூஃப் பண்ண போதும் அப்படின்னா z is equal to z bar அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணால் போதுமானது. ஸோ இந்த டெக்னிக் தான் யூஸ் பண்ணி நாம வந்து ப்ரூஃப் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து என்னன்னா மொதல் கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை ஒரு இசட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ கொடுத்துருக்கிற கலப்பெண்ணை வந்து ஒரு இசட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு கூட்டல் i root three power ten minus ரெண்டு minus i root three power ten. Okay, so இப்போ வந்து நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். So this is equal to நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இசட் பார் கண்டுபிடிக்க போகிறோம். Okay, so z bar is equal to ரெண்டு plus i root three power பத்து மைனஸ் ரெண்டு minus i root three power பத்து. ஓகே, ஸோ நம்ம என்னன்னா இதுக்கு பார், அதாவது இணையன். இப்போ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து z one minus z two the whole bar is equal to z one bar minus z two bar அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதை தான் இங்கே அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு plus i root three power பத்து ஹோல் பார் மைனஸ் ரெண்டு minus i root three power பத்து the whole bar. Okay, அதுக்கப்புறம் நமக்கு இன்னொரு ரிசல்ட் தெரியும். என்ன ரிசல்ட் தெரியும் அப்படின்னா z one power n the whole bar is equal to z one bar the whole power n அப்படின்னு நமக்கு ஒன்று தெரியும். ஸோ அதை தான் இங்கே அப்ளை பண்ண போகிறேன் நான். அப்ளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ரெண்டு plus i root three bar the whole power ten minus ரெண்டு minus i root three bar the whole power ten. Okay, so இப்போ வந்து இதுக்கு பார் அதாவது இணையன் அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு minus i root three power பத்து. ஓகே, மைனஸ் இங்கே ரெண்டு ப்ளஸ் ஐ ரூட் த்ரீ, அதாவது நமக்கு என்னன்னா இந்த கான்ஜுகேட் அப்படிங்கிறது இங்கே என்ன இருக்குதோ அதுக்கு நெகட்டிவாக எழுதுறது, அவ்வளோதான். அதாவது இந்த ஐக்கு முன்னாடி உள்ள சைனை வந்து மாற்றணும், ப்ளஸ்னா மைனஸ், மைனஸ்னா ப்ளஸ், அவ்வளோதான். So power ten. Okay, இதை நம்ம அப்சர்வ் பண்ணி பார்க்கும்போது என்ன அப்படின்னா இது கொஞ்சம் இசட்டோட கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்குது. ஆனால் என்னன்னா இசட்ல இந்த டேம் ஃபர்ஸ்ட் இருக்குது, இந்த டேம் வந்து செகண்ட் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஒரு மைனஸை வெளியில் எடுக்கிறேன். வெளியில் எடுத்தால் என்ன ஆயிரும், இங்கே வந்து என்னது மைனஸ் இருக்குது, அதனால இந்த டேம் ப்ளஸ் ஆயிரும். ஸோ அதனால ப்ளஸ் டேமை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேன் நான். ஸோ ரெண்டு plus i root three power பத்து. ஓகே, ஸோ அப்புறம் இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் வெளியே எடுத்ததுனால இந்த டைம் வந்து என்னது மைனஸாக மாறிடும். ஸோ இது வந்து என்னது ரெண்டு minus i root three power பத்து. ஓகே, ஸோ இதை நம்ம பார்க்கும்போது என்னென்னா இது வந்து நம்மளுடைய இசட்டாக இருக்குது. So z bar is equal to minus z. எனவே இசட் என்பது முழுவதும் கற்பனை, அதாவது இது வந்து முழுவதும் கற்பனை. ஸோ ரெண்டு கூட்டல் ஐ ரூட் த்ரீ பவர் பத்து மைனஸ் ரெண்டு minus i root three power பத்து என்பது முழுவதும் கற்பனை. ஸோ அடுத்து என்னது நம்ம முழுவதும் மெய், இந்த ரெண்டாவது கணக்கை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கணக்கில் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கணக்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த உள்ள உள்ள உறுப்புகளை வந்து நாம வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பத்தொம்போது மைனஸ் ஏழு ஐ டிவைடட் பை ஒன்பது ப்ளஸ் ஐயை வந்து சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். அது பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா வழக்கம் போல் பத்தொம்போது மைனஸ் ஏழு ஐ டிவைடட் பை ஒன்பது கூட்டல் ஐ, அதனுடைய காஞ்சிகேட்டில் நாம் மேலே கீழே பெருக்கலாம். ஸோ ஒன்பது மைனஸ் ஐ டிவைடட் பை ஒன்பது மைனஸ் ஐ. ஓகே, ஸோ நம்ம இப்போ என்னது பத்தொன்பதை இந்த ஒன்பதால் பெருக்கும்போது நம்ம கிடைக்கிற ஆன்சர் என்ன அப்படின்னா ஒன் செவன்ட்டி ஒன். அதுக்கப்புறம் இந்த பத்தொம்போது மைனஸ் ஐயால் பெருக்கும்போது மைனஸ் பத்தொன்பது ஐ. அதுக்கப்புறம் இந்த ஏழை ஒன்பதால் பெருக்கும்போது ஐம்பத்தி ஏழா அறுபத்தி மூணு. ஸோ மைனஸ் அறுபத்தி மூணு ஐ. அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் இங்கே மைனஸ், அதனால் plus seven i square divided by இங்கே ஒன்பது ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர். ஸோ இங்கே நூற்றி எழுபத்தி ஒன்று, இங்கே ஐ ஸ்கொயருங்கிறது மைனஸ் ஒன்று, ஸோ அதனால் மைனஸ் ஏழு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் பத்தொன்பது ஐ மைனஸ் அறுபத்தி மூணு ஐ அப்படிங்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் எண்பத்தி ரெண்டு ஐ அப்படின்னு கிடைக்கும். டிவைடட் பை இங்கே ஒம்பத்தொம்போது எண்பத்தி ஒன்று ப்ளஸ் ஒன்று இங்கே எண்பத்தி ரெண்டு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நூற்றி எழுபத்தொன்னுல ஏழு போச்சு அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா நூற்றி அறுபத்தி நாலு. ஸோ நூற்றி அறுபத்தி நாலு இங்கே இருக்குது. ஸோ அதனால் என்னென்னா எண்பத்தி ரெண்டை நான் வெளியில் எடுக்கிறேன். எண்பத்தி ரெண்டை வெளியே எடுக்கும்போது நூற்றி அறுபத்தி நாலில் எண்பத்தி ரெண்டை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி என்ன இருக்கும், ரெண்டு இருக்கும். ஸோ இங்கே ரெண்டு மைனஸ் ஐ டிவைடட் பை எண்பத்தி ரெண்டு. ஸோ என்னது நமக்கு கிடைச்சிருக்கிற டேர்ம் வந்து என்னன்னா வெறும் சிம்பிளை பண்ணும்போது ரெண்டு மைனஸ் ஐ மட்டும் கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ரெண்டாவது டேர்மை வந்து சிம்பிளை பண்ணலாம். ஸோ இருபது மைனஸ் அஞ்சு ஐ டிவைடட் பை ஏழு மைனஸ் ஆறு.
ஸோ இப்போ வழக்கம் போல் இருபது மைனஸ் அஞ்சு ஐ டிவைடட் பை ஏழு மைனஸ் ஆறு ஐ, அதனுடைய காஞ்சிகேட்டால் மேலே கீழே பெருக்கலாம். ஸோ ஏழு ப்ளஸ் ஆறு ஐ டிவைடட் பை ஏழு ப்ளஸ் ஆறு ஐ. ஸோ இருபதால் இதை பெருக்கும்போது ஈரேழா பதினாலு, ஸோ நூற்றி நாற்பது, அப்புறம் ஈராறா பன்னிரெண்டு, ஸோ ப்ளஸ் நூற்றி இருபது ஐ. அதுக்கப்புறம் மைனஸ் அஞ்சால் பெருக்கும்போது ஐஏழா முப்பத்தஞ்சு, ஸோ முப்பத்தஞ்சு ஐ. அதுக்கப்புறம் இங்கே ஐயாறா முப்பது, ஸோ மைனஸ் முப்பது ஐ ஸ்கொயர் டிவைடட் பை இங்கே ஏழு ஏழா நாற்பத்தொன்பது ப்ளஸ் ஆறாறா முப்பத்தி ஆறு. ஸோ இங்கே முப்பது மைனஸ் முப்பது ஐ ஸ்கொயருங்கிறது மைனஸ் ஒன்று, ஸோ அதனால் இது ப்ளஸ் ஆயிரும். ஸோ இங்கே நூற்றி எழுபது. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே நூற்றி இருபது மைனஸ் முப்பத்தஞ்சு அப்படிங்கும்போது நமக்கு இங்கே ப்ளஸ் எண்பத்தஞ்சு ஐ டிவைடட் பை இங்கே நமக்கு நாற்பத்தி ஒன்பது ப்ளஸ் முப்பத்தி ஆறு அப்படிங்கும்போது அதுவும் நமக்கு எண்பத்தி அஞ்சு. Okay, so this is equal to இங்கே எண்பத்தி அஞ்சு வந்து காமன் வெளியே எடுக்கும்போது இங்கே ரெண்டு ப்ளஸ் ஐ அப்படின்னு கிடைக்கும், டிவைடட் பை இங்கே எண்பத்தஞ்சு. இப்போ இதுவும் என்னென்னா நமக்கு சிம்பிளை பண்ணும்போது என்னது வெறும் ரெண்டு கூட்டல் ஐ அப்படின்னு நமக்கு கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ தான் வந்து என்னது இதை இசட் அப்படின்னு எடுத்துக்கோம். Let Z is equal to இந்த நம்பர், அதாவது பத்தொன்பது மைனஸ் ஏழு ஐ டிவைடட் பை ஒன்பது கூட்டல் ஐ ஹோல் பவர் பனிரெண்டு ப்ளஸ் இங்கே இருபது மைனஸ் அஞ்சு ஐ டிவைடட் பை ஏழு மைனஸ் ஆறு ஐ பவர் பன்னிரெண்டு. ஓகே, நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? இசட் பார் கண்டுபிடிக்க போகிறோம். ஏன் அப்படின்னா நம்ம ப்ரூஃப் பண்ண வேண்டியது இசட் பாரும் இசட்டும் சமம் அப்படின்னு சொல்லணும். Okay, so Z bar is equal to நமக்கு என்னது இங்கே இதுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கலாம், ரெண்டு மைனஸ் ஐ ஓகே பவர் பன்னிரெண்டு கூட்டல் இங்கே இதுக்கு பதிலாக ரெண்டு ப்ளஸ் ஐ பவர் பன்னிரெண்டு. இதுதான் நம்மளுடைய இசட்டு. ஸோ அதனுடைய ஓகே, ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா நமக்கு Z one plus Z two the whole bar is equal to Z one bar plus Z two bar. So அந்த ப்ராப்பர்ட்டி இங்கே வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே தனித்தனியாக மாறிடும். இது two minus i whole power பன்னிரெண்டு the whole bar plus two plus i whole power பன்னிரெண்டு the whole power. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா நமக்கு Z one power n the whole bar is equal to Z one bar power n. Okay, so இப்போ நம்ம வந்து இதுக்கு ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இங்கே ரெண்டு மைனஸ் ஐ பார் பவர் பன்னிரெண்டு கூட்டல் ரெண்டு ப்ளஸ் ஐ பார் பவர் பன்னிரெண்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து அதுக்கு பார், அதாவது என்ன அதுக்கு காஞ்சிகேட், அதனோட இணை எழுதுறது என்னது, இங்கே ரெண்டு மைனஸ் ஐக்கு இணை வந்து என்னது ரெண்டு ப்ளஸ் ஐ பார், சாரி ரெண்டு ப்ளஸ் ஐ, ஏன்னா ரெண்டு மைனஸ் ஐயுடைய பார்னு வந்து என்னது ரெண்டு ப்ளஸ் ஐ, அதுக்கப்புறம் அதனுடைய பவர் பன்னிரெண்டு கூட்டல் ரெண்டு ப்ளஸ் ஐயினுடைய பார் வந்து என்னது ரெண்டு மைனஸ் ஐ பவர் பன்னிரெண்டு. ஓகே, ஸோ இதுதான் நம்மளுடைய Z. So this is equal to Z. இதில் நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா Z bar is equal to Z. எனவே கொடுக்கப்பட்ட எண் வந்து ஒரு மெய் எண், அதை நம்ம இங்கே எழுதிக்கலாம். ஸோ இதை தான் ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க, அதை நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். அதாவது கொடுக்கப்பட்ட எண் என்பது ஒரு மெய் எண், என்ன காரணத்தினால இசட்டும் இசட் பாரும் சமமாக இருக்கிற காரணத்தினால. ஓகே.